நிறைய ஹீரோக்கள் வந்து தொடர்ந்து காதல் கடை பண்ணி தான் பெரிய ஹீரோ ஆகியிருக்காங்க. இப்போ விஜய் சார்லாம் பார்த்தா ஃபஸ்ட்டு மேக்ஸிமம் இருபத்தஞ்சி முப்பது படம்லாம் காதல் படம் தான். அதுக்கப்புறம் கமர்ஷியல் ஹீரோவாகி அப்புறம் இளைய தளபதி, தளபதி, இங்கே தலைவர் ஆகிட்டார். அது மாதிரி அஜித் சாரும் அப்படி தான். பிகினி அவரும் இருபது இருபது இருபத்தஞ்சி படம் லவ் ஸ்டோரி தான். அதுக்கப்புறம் இப்போ வீரம், விசுவாசம், விடாமுயற்சின்ட்டு வேறு ரேஞ்சில் போயிட்டுருக்காரு. ஆனால் எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் எம்ஜிஆர் சாருக்கெலாம் எவர் கிரீன் படமாக அன்பேவா முழுக்க முழுக்க லவ் ஸ்டோரி. அது மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு எவர் கிரீன் படம்னா வசந்த மாளிகை, அதுவும் லவ் ஸ்டோரி தான். லவ் ஸ்டோரிலாம் பார்க்கும்போது அது ஒரு அதில் ஒரு ஈர்ப்பு இருக்கும், மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நம்மளால் முடியலைங்கும் போது ஒரு ஹீரோ ஒரு பொண்ணை கட் பண்ணி லவ் பண்ணுறான், டூயிட் போகிறாங்கும் போது நமக்கு சந்தோஷமாக இருக்கும். சரி ஓகே, நம்ம நினைக்கிறோம் முடியலை, ஒருத்தன் நினச்சிட்டு ட்வீட் போடுறான், ஆமாம். இப்போ அதுக்கும் இல்லை, இப்போ நம்ம நம்ம கஞ்சக்காரத்தை நினைக்கிறோம், கொலை பண்ண நினைக்கிறோமா? ஆனால் இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க இப்போ. அதில் இந்த நேரத்தில் லவ் ஸ்டோரி, கண்ணீரா லவ் ஸ்டோரிங்கிறது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். எல்லாரும் ஒரு ஆதங்கத்தை இங்கே வெளிப்படுத்தினாங்க. சிறிய படங்கள் தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது, ஆள் வர ஆள் வர மாட்டேங்கிறாங்க, படத்தை முடித்தாலும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இது வந்து இவங்களுடைய ஆதங்கம் மட்டும் இல்லை, இன்றைக்கி சிறு படங்கள் பண்ணுற எல்லா பிடிச்சிருக்கும் இந்த ஆதங்கங்கள் தான். இதுக்கு எங்கே விட, எங்கே தவறு, இதுக்கு என்ன ஒரு முடிவு, ஏகப்பட்ட கேள்வி. நம்ம யாரும் இங்கே குறை சொல்ல முடியல. ஏன்னா இப்போ தேட்டரு தர மாட்டேங்கிறாங்க, தேட்டரு தர மாட்டேங்கிறாங்கன்னு தேட்டருக்கார குறை குறை சொல்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, சின்ன படத்தை போட்டால் தேட்டருக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க, பத்து பேர் பாஞ்சு பேர் தான் இருக்காங்க அப்படின்னு அவங்க குறை சொல்கிறாங்க. இது எந்த பக்கம் நியாயம்னு யோசிக்கணும். அது வந்து ரெண்டும் உண்மைதான். சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்கலைங்கிறது உண்மைதான். சிறிய படங்களுக்கு மக்கள் ஆதரவு தர மாட்டேங்கிறாங்க, அவங்க தேட்டருக்குள்ளே வர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதும் உண்மைதான். ஆனால் ரெண்டுமே குறை தான். திரையுலகுக்கு ரெண்டுமே மிகப்பெரிய ஒரு குறை. அப்போ இதை எப்படி நிவர்த்தி பண்ணணும், அங்கேயும் யோசிக்கணும். நம்ம மாறி மாறி குறை சொல்லிட்டே இருந்தோம் வச்சுங்களேன், அது வந்து ஒரு வேலைக்கு ஆகாது. மக்களை தேட்டருக்குள்ளே கொண்டு வரணும், அதுதான் இன்னைக்கு வேண்டிய விஷயம். அதுக்கு என்ன பண்ணணும், தயாரிப்பாளர்கள் என்ன பண்ணணும், இயக்குநர்கள் நடிகர்கள்லாம். இப்போ இயக்குநர்களாக ஒரு டெக்னீஷியன் தான், படத்தை படத்தை முடிச்சு கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ப்ரொடியூசருக்கு தான் சவாலாக இருக்குது. அப்போ ப்ரொடியூசர் தான் இதை யோசிக்கணும், ஏன் வர மாட்டேங்கிறாங்க, என்ன சிக்கல், எதுக்கு உள்ளே வர பயப்படுறாங்க.
ரேராக ஏதாவது ரேராக ஒரு சி- ஒரு படம் ரெண்டு படம் தான் ரேராக ஓடுது. அது கூட சின்ன படமாக இருக்கும், அது பெரிய கம்பெனி வாங்கி ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி படங்கள் தான் அவங்க கையில் நிறைய தேட்டர் இருக்கும், அதுதான் போய் கொஞ்சம் ரீச் ஆகுது. சமீபத்தில் ராஜன் சார் இதில் பேசி முடிக்கணும். ரா- ராஜன் சார் ராஜன் சார் பேசுகிறப்ப சமீபத்தில் இப்போ சின்ன படம் தேட்டர் கிடைக்கலைங்கிறது ஒன்று. இப்போ தேட்டர் ரிலீஸ் பண்ணும்போது அவங்க இப்போ ஒரு கட் ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க. யார்? ப்ரொடியூசர்கிட்ட. ப்ரொடியூசர் வந்து வட்டிக்கு வாங்கியோ கஷ்டப்பட்டு ஒரு படத்தை முடித்து தேட்டருக்கு போனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு நாள் நீங்கள் ஐம்பது டிக்கெட் எடுத்து ஆள் அனுப்புங்கிறாங்க. நம்மளும் படத்தை எடுத்து க நடிகர் சம்பளத்தை கொடுத்து டெக்னீஷியன் சம்பளம் கொடு சம்பளத்தை கொடுத்து வட்டியை கட்டி என் படத்தை ரிலீஸ் பண்ணால் நீயே தேட்டருக்கு ஆள் கொண்டு வான்னு சொன்னால் இங்கே தான் சினிமா எந்த அளவுக்கு ஆபத்தில் இருக்குன்னு யோசிக்கணும். பிடிச்சிருக்குதா வேலை? அது எப்படி ஐம்பது டிக்கெட் ஐம்பது டிக்கெட் ஐம்பது ஆள் உள்ள அனுப்பணும். ஆமாம், என்ன வேலை கடைசி புடிச்சு என்ன வேலையாக போச்சு? இப்போ அவனு டிக்கெட் கிளிக்கிற வேலையாகி போச்சு கடைசியாக தேட்டரில் போய். இல்லை, பெரிய ஒரு ஆபத்தில் இருக்குது. இது நம்ம நானும் பேசிட்டு இப்போ உதயகுமார் சாரும் பேசி ராஜன் சாரும் பேசிட்டு இது பேசிட்டே போகிற விஷயமே இல்லை. இது இதுக்கு தீர்வு வேணும். நடிகர் சங்க நடிகருடைய சம்பளத்தை குறைக்கணும், இயக்குனர் சங்க ச- சம்பளத்தை குறைக்கணும், டெக்னீஷியன் சம்பளத்தை குறைக்கணும், ஷூட்டிங் செலவு இன்னும் குறைக்கணும். இது மட்டும் இல்லையே ப்ரொடியூசருடைய ச- ஓ, சூழ்நிலை இது மட்டும் இல்லையே. நாங்கள் எல்லாம் குறைச்சிக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம், செலவு செலவை குறைப்போம், எல்லாம் ஒத்துழைக்கணும். நாங்கள் ஒத்து நாங்கள் ஒத்துழைக்கிறோம், ஓகே, ஒத்துழைக்கிறோம், ஒத்துக்கிட்டதை எல்லாம் ஒத்துட்டாங்க எல்லாருமே. இது இல்லை பிரச்சனை. இப்போ ஷூட்டிங் செலவு குறைக்கிறது பிரச்சனை இல்லை, ரிலீஸ் பண்ணுறதுதான் பிரச்சனை. ரிலீஸ் பண்ணுறதுதான் பிரச்சனை. அதுதான் போராட்டம். நீ படம் பண்ணுறது ஈஸி, பணம் இருந்தால் படம் பண்ணிடலாம். ரிலீஸ் பண்ணுறதா இன்னைக்கு முடியல. தேட்டர் எங்கே இருக்குது, யார் கையில் இருக்குது, யார் ஆ ஆக்கிரமிச்சிருக்கா, ஏன் கிடைக்க மாட்டேங்குது, இல்லை கிடைச்சாலும் ஏன் வா- கிடைச்சாலும் கூட்டம் ஏன் வர மாட்டேங்குது? அதான் இப்போ நான் கேட்ட கேள்வி, மக்கள் ஏன் வர மாட்டேங்கிறாங்க? ஒன்று, நம்ம நிறைய படங்கள் தரம் இல்லாமல் இது இல்லாமல் எடுத்து கொடுத்து கொடுத்து அதை பார்த்து பயந்துட்டாங்களா? அதுவும் ஒன்று இருக்குல்ல. நாலு சின்ன படம் பார்த்து என்னடா போட்டு வச்சு கொண்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி அடுத்து இன்னும் சின்ன படம் வரும்போது பய பயப்படுறான். மக்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான் சார். இன்றைக்கி டிக்கெட் விலை விலை சொல்கிறான், அதெல்லாம் இல்லை. ஒரு படத்துக்காக அவன் ஒதுக்குற நேரம், இன்றைக்கி நேரங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஒரு படமாக மூணு த்ரீ ஹவர்ஸ் அங்கே தேட்டருக்குள்ளே, அதுக்கு முன்னாடி ஒன் ஹவர், பின்னாடி ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் நான் ஒரு படத்துக்கு ஒதுக்கணும் படம் தேட்டருக்கு போகிறோம் தான். அப்போ நான் வந்து இன்றைக்கி ஆறு மணி நேரம் ஒரு படத்துக்காக காலத்தை ஒதுக்குறேன்னா அந்த படம் அதுக்கான ஒர்த்தாக இருக்கணும், அதான் முக்கியம். அப்படி ஒர்த்து இல்லைங்கிற பட்சத்தில் உள்ளே வரமாட்டேங்கிறான்.
அப்போ நிறைய விசாரிக்கிறாங்க. விசாரித்து அதுக்கப்புறம் உள்ளே வரோம். அப்போ பெரிய ஸ்டாருங்கிறதுக்கு எங்கே தப்பிக்கிறாங்கன்னா அது ஒரு போதையாக போச்சு. நான் ஒரு பெரிய ஸ்டார் படத்தை ஃபஸ்ட் நாளே ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்டேங்கிறது அது அது ஒரு ஃபேண்டசி, அது ஒரு போதை. அப்போ அதில் தான் தப்பிக்கிறாங்க. பெரிய படம் தப்பிக்கிறது எங்கன்னா இந்த போதையில் தப்பிச்சுறாங்க. ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட்டு ஷோ அப்படின்னு போய் கூஞ்சுறாங்க, ரெண்டு மூணு நாள் போய் பார்த்துறாங்க. அது படம் நல்லா இருக்கா நல்லா இல்லைங்கிற அதுக்கு அந்த ஆராய்ச்சி அங்கே இல்லை. சின்ன படங்களுக்கு தான் மக்கள் வந்து இது நல்ல படமா போய் பார்க்கலாமா, இதுக்கு டிக்கெட் கொடுத்து போய் பார்க்குறது ஒர்த்தா, இதுக்கு ஆறு மணி நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது ஒர்த்தாங்கிறது எங்கே பண்ணுறாங்க? சின்ன படத்துக்கு மட்டும்தான் இந்த ஆராய்ச்சி. பெரிய படங்களுக்கு போய் விழுந்துறாங்க. அப்போ சின்ன படத்தை காப்பாற்றுறதா இன்னைக்கு நம்மளுடைய வேலையாக இருக்கணும். மக்களை வரவழைக்கிறதுக்கு என்ன வழி? டிக்கெட்டு விலையெல்லாம் அதுக்கு அது கொஞ்சம் அதுக்குன்னு சில தேட்டரை ஒதுக்கணும். இருபது ரூபா முப்பது ரூபா பாப்கார்ன்லாம் இன்றைக்கி நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா விற்கிறாங்க. தேட்டருக்கு குழந்தைய கூப்பிட போகிற படம் பார்க்குறது டிக்கெட் விலையை விட பேரண்ட்ஸ் வந்து குழந்தையோட தேட்டருக்கு போகிறதுக்கு பயப்படுறாங்க. இப்போ உள்ளே போயிட்டா இன்றுள்ள குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து ஆகணும். பெரியவங்களுக்கு தான் படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, நல்லா இருந்தால் திருப்தி, இல்லைன்னா திருப்தி இல்லை. குழந்தைகளுக்கும் அப்படியே இல்லை. தேட்டருக்கு போனால் ஏதாவது வாங்கி சாப்பிட்ணும். நீ வாங்கி கொடுக்காம வந்தால் அது எவ்வளோ காவியமாக இருக்கட்டும், அதுக்கு டல்லு தான். அப்போ அதில் வாங்கி கொடுக்கும்போது அதுக்கான பாப்கார்னாக இருக்கும், கூல்ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், பப்ஸாக இருக்கட்டும், அது விலை என்ன இன்னைக்கு? வியாபாரம் வேறு, கொள்ளடிக்கிறது வேறு. முப்பது ரூபா பொருளை நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறது வியாபாரம். முப்பது ரூபா பொருளை முந்நூறுரூவாய்க்கு விற்கிறது கொள்ளை, பகல் கொள்ளை. அப்போ இந்த மாதிரி கொள்ளையை தடுக்கிறது அரசாங்கத்தோட கடமை. முப்பது ரூபா பொருளை வந்து நீ தேட்டருக்குள்ளே போனால் முந்நூறுரூவா கொடுத்தினா நீ மக்கள் கொள்ளையடிக்கிற. மக்கள் யாரை நம்பியிருக்காங்க? மக்களை போய் கேண்டீனாக போய் அடிக்க முடியும்? இதுக்கு பொறுப்பு அரசாங்கம். ஒரு காலத்தில் ஏர்போர்ட்டில் தான் டீ நூறு நூற்றி ஐம்பது ரூபா வைப்போம். ஏர்போர்ட்டில் தான் ஒரு ஒரு பப்ஸு பார்த்தா ஐம்பது அறுபது ரூபா நூறுரூவா ஆகும். இன்றைக்கி ஏர்போர்ட்டை விட தேட்டரில் தான் இந்த கேண்டீன் உள்ள பொருள் ரேட்டில் ஜாஸ்தி. அப்போ கேண்டீன் நடத்துகிறவங்க அவங்க இஷ்டத்துக்கு விலை ஏற்றிக்கலாம்னா அதுக்கு எதுக்கு அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ணணும்ல? இதையும் கண்காணிக்கணும். ஒரு டிக்கெட்டை நாங்கள் பிளாக்கில் விற்றா நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட்டை இரநூறுவாய்க்கோ இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கோ விற்றா அது பிளாக் டிக்கெட், சட்டப்படி குற்றம். கரெக்ட் தானே? அப்போ நூறுரூவா முப்பது ரூபா பாப்கார்னை நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்றா அது சட்டப்படி கரெக்டா? தப்பு தானே?
அப்போ ஒரு பொருளுக்கு என்ன நிர்ணயம், அதுக்கு நீ வெளியில் ரோட்டுக்கடையில் போட்டால் ஒரு பத்து ரூபா லாபம் வை, ஒரு கொஞ்சம் ஏசி ரூமில் அந்த மாதிரி வச்சா இருபது ரூபா இருபது ரூபா லாபம் வை. தேட்டரா மாலா ஒரு முப்பது பர்சன்ட் வை, இருபது பர்சன்ட் முப்பது, அதான் முப்பதுங்கிற முந்நூறுவாய்க்கு எங்கே இருக்குது. இதனால பயம் ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஆராயணும். நம்ம இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சும்மா சும்மா தேட்டருக்கு வர மாட்டேங்க வர மாட்டேங்கிறான்னா நம்ம வ வர வச்சு அவனை போட்டு கொண்டு கொண்டு வரோம். அவனை போட்டு எதை எடுத்தாலும் அவன்ட்டு வந்து கொள்ளை அடிக்கிறோம். கார் பார்க்கிங் கொள்ளை, கேன்டீனில் எதாவது கொள்ளை. இன்றைக்கி இவங்களாம் பேசும்போது அப்போ வாகை குடிசர் அவ்வளோ சந்தோஷமாக பேசிக்கிறோம்ல, சின்ன பட குடிசர் ஏன் இன்றைக்கி வந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு இன்றைக்கி வந்து வருத்தத்தோடு பேசுகிறாருன்னா, இதெல்லாம் நம்ம வந்து தேட்டருக்காரங்களை குறை சொல்கிறதும் தப்பு, மக்களை குறை சொல்கிறதும் தப்பு. தப்பு நம்ம மேலே வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியலை நம்மளால். அதை ஆராய்ச்சி பண்ண மக்களை உள்ளே கொண்டு வரதுக்கான ஆராய்ச்சியை இது பண்ணணும். இது நான் எல்லாரும் கேள்விப்பட்டதான். பிடிச்சிருந்து நீங்கள் ஐம்பது டிக்கெட்டு அஞ்சு நாளைக்குள்ளே அனுப்புங்கன்னா எப்படி அனுப்புவோம்? இதெல்லாம் ரொம்ப வேதனை கேட்கும்போது.
This is my first script, Kanneera. So கதை எழுதி படம் போயிட்டுருக்கிறப்போ I got pregnant, conceive ஆகிட்டேன். அப்போது நான் கோ டிரெக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்போ கதிர் சொன்னாங்க, நீ வீட்டில் இருந்து ரெஸ்ட் பண்ணுங்க, ஏன்னா ஷூட் செட்டு டயரிங்காக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் தனியாலாம் போய் ஷூட் பண்ணுறது கஷ்டம் இல்லை அப்படின்னா, நான் இப்போ ரெண்டு பேராக இருக்கேன். ஸோ எனக்கு ஆக்சு எனக்கு ஆக்சுவலி எக்ஸ்ட்ராவாக ஒரு எனர்ஜி இருக்குது, எக்ஸ்ட்ராவாக ஒரு சக்தி இருக்குது. So I how can I be weaker than any time before அப்படின்னு சொல்லிட்டு then we somehow continue the shoot. So I would like to thank my daughter for for being the strength and giving me the endurance to complete the shoot. And அவங்க இன்னைக்கு வரல, மலேசியாவில் இருக்காங்க. So I would like to dedicate this very special moment to her. And இந்த படம் வெற்றி அடையணும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். And thank you universe for making this happen. Thank you very much.
பழமொழி இருக்குது, அதாவது திரைக்கடல் ஓடியும் அஹ், திரவியம் தேடு அப்படின்ட்டுன்னு. ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கடல் கடந்து இவ்வளோ பெரிய கடல் மாதிரி இருக்கிற ஒரு திரைத்துறைக்கு எங்களுடைய படமும் ஒரு ஒரு சின்ன ஒரு கருவியாக இருக்கணும், பங்கு அளி அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கடலை தாண்டி இங்கே வந்திருக்கோம். திரவியம் தேடுறது, திரவியம் வந்து பணம் மட்டும் கிடையாது, மக்களுடைய அன்பு, ஆதரவு, அந்த சினிமா துறையில் எங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ இந்த படம் வந்து ஏன் எனக்கு ரொம்ப இமோஷனலான ஒரு படம் அப்படின்னு சொன்னால், இந்த ப்ரொடக்ஷனை நான் தான் முதல் ஸ்டார்ட் பண்ணேன். சார் அறிவுத்ரா அவர் வர்றதுக்கு முன்னாடி இந்த படம் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் தொடங்கிட்டோம். ஸோ அது ஏன் எனக்கு ரொம்ப இமோஷனல்னா, அவங்க என்னுடைய ஒய்ஃப் கௌசல்யா வந்து அஃப்கோர்ஸ் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும், அஹ், கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து குழந்தைகள் இல்லைன்னா கொஞ்சம் இந்த சொசைட்டியில் ஒரு சின்ன ப்ரெஷர் இருக்கும். அ- அது அறிந்தும் அறியாமலேயும் நம்மளை தாக்கும். ஸோ அப்போ ஒரு சின்ன கேப் விழுவும் போது அப்போ நான் சொன்னேன், லைக் நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன ஒரு டைவர்ட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, நம்ம ஏன் ஒரு நான் ஒரு கதை எழுதுறேன், ஒரு படம் பண்ணலாமே அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் சொன்னேன், சரி இதுலேருந்து வெளியாகிறதுக்கு உனக்கு ஒரு தேவைப்பட்டுச்சுன்னா நீ செய்யுமா, பிரச்சனை இல்லை, நீ கதை எழுது, நம்ம பார்ப்போம் எப்படி படம் படமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மாதத்துலேயே அவங்க ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க ஸ்கிரிப்டை. கேட்கும்போது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு, ரொம்ப ரிலேட்டபிளான ஒரு கதையாக இருந்துச்சு. ஸோ அப்போ நான் சொன்னேன், சரி நம்ம ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம், இதை நம்ம படமாக பண்ணலாம், பட் எனக்கு கொஞ்சம் கெப்பாசிட்டி வேணும் அப்படின்ற மாதிரி பண்ண ஆரம்பிக்கும் போது தான் அப்போ அந்த டைமில் படம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ இன்னும் நம்ம சார் இன்னும் வரல உள்ளுக்கு பிக்சரில். பண்ணி பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போ அவங்க திடீர்னு ஒரு நாள் வந்து எனக்கு சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, அப்படி வீட்டுக்கு போகணுன்னு சொன்னாங்க. டெஸ்ட் பண்ண பாசிட்டிவ் குழந்தை வரப்போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாவது குழந்தை வரப்போகிறாங்க அப்படின்ட்டுன்னு. இப்போ நான் கொஞ்ச நேரத்தில் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன், என்னது ரெண்டாவது குழந்தையா அப்படின்ட்டுன்னு. அப்போ அதுக்கு அவங்க சொன்னாங்க, எனக்குள்ள வந்து ரெண்டு கரு இருக்கு, ஒன்று இந்த குழந்தை, இதுக்கு முன்னுக்கு வந்த அந்த கண்ணீரா கதை அந்த கரு. ஸோ எப்போதுமே எனக்கு வந்து கண்ணீரா தான் முதல் குழந்தை அப்படின்ற மாதிரி சொல்லும் போது ரொம்ப இமோஷனலாக நான் ஆயிட்டேன். சரி, இந்த படத்தில் ஒரு பெரிய கனெக்ஷன் நடக்கும், இதை கண்டிப்பாக எடுத்து செய்வோம், அவங்களுக்காக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒன்று நான் சொன்னேன், நீங்கள் கதை எழுதிட்டீங்க, நீங்களே பண்ணுங்க, நீங்களே வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் முத சொன்னேன். பட் அஃப்கோர்ஸ் அந்த ப்ரெக்னன்சி டைமில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் ஹெல்த் அப்படின்ட்டுன்னு. ஸோ அந்த டைமில் வந்து அவங்க சொன்னாங்க, இல்லை எனக்கு தெரியல சுச்சுவேஷன், நீங்கள் டைரக்ட் பண்ணுங்க, நான் இணை இயக்குனராக இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்க சுச்சுவேஷன் புரிஞ்சுட்டு நான் படத்தை டைரக்ட் பண்ண ஆரம்பித்தேன், படத்தில் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ படம் ஷேப் அப் பண்ணிட்டு இருக்கும்போது அஃப்கோர்ஸ் இது வந்து கொஞ்சம் பெரிய ஸ்கேலில் போன மலேசியாவில் ப பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ அப்போ தான் வந்து எனக்கு நம்ம பாலா பிரதரும் ஹரிஉத்ரா சாரும் பழக்கம். ஸோ அவங்கக்கிட்ட இதை பற்றி பேசும்போது இந்த படத்தை அடுத்து எப்படி கொண்டு போகலான்னு பேசும்போது ஒரு கனெக்ஷன் தான், கடவுள் கொடுத்த ஒரு வரம் தான். அவங்க உள்ளுக்கு வந்து இந்த ப்ரொடக்ஷனை என்னோட சேர்ந்து பயணித்து இந்த படத்தை இப்போ முடித்து, இப்போ என்னோட ஒய்ஃப் அப்புறம் நல்ல நண்பர்கள் ரெண்டு பேர், ஒரு ரெண்டு கண்கள் மாதிரி எனக்கு. ஏன்னா இவங்க இல்லாமல் டெஃபினெட்லி தமிழ்நாட்டில் இந்த படம் உங்கள் முன்னுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது, அது சாத்தியமே இல்லை. எல்லாமே இவங்களுடைய பேரன்பு தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் பாலா சார், அப்புறம் ஹரிஉத்ரா சார். அப்போ அவங்க சொன்னது என்னன்னா, பிரதர் ஒரு ஒரு சீக்குவல் ரெடி பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா ஒரு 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 படம் ஒரு பார்ட் ஒன் வரும்போது பார்ட் டூ உடைய அந்த ஒரு கனெக்ஷன் ஏற்படும் போது அந்த ரீச் வந்து மக்கள்கிட்ட இன்னும் அதிகமாக போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் தைரியமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் நான் ஒரே டைமில் இந்த ரெண்டு இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பின்னாடி தட்டி கொடுத்து போய் பண்ணுங்க, இந்த படத்தை முடிங்க, தமிழ்நாடை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம், நாங்கள் தோள் கொடுப்பான் தோழன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் நின்று இந்த ஈவெண்ட் இவ்வளோ சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இந்த ஆறு மாசமா அவங்க எந்த அளவுக்கு உழைப்பு போட்டிருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ அந்த அந்த கேப்பில் தான் நாங்கள் பார்ட் டூ வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். அதுவும் இப்போ ப்ரொடக்ஷன் ப்ரீ போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ இந்த வருஷம் கண்டிப்பாக எங்ககிட்ட இருந்து மோஃபோ ப்ரொடக்ஷன், ஹரி உத்ரா சாரோட உத்ரா ப்ரொடக்ஷன் ரெண்டு பேரும் இணைந்து ரெண்டு படம் கொடுப்போன்ற நம்பிக்கையோடு, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எங்களையும் வாழ வைப்பீங்க அப்படின்னு சொல்லி ஊடக நண்பர், பத்திரிகை நண்பர் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை கொடுத்துட்டு என்னுடைய இந்த உரையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.